எருதுகட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கீழ்கொத்தூர் எருது விடும் திருவிழாவில் இரண்டாம் பரிசை தட்டிச் சென்ற லத்தேரி செட்டித்தலை டான் ஜூனியர் காலையினுடைய வெளியோட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள்.
எப்படி வந்துச்சு வெளியா?
ஏய், வெளியே
சரியா வந்துச்சு வெளியே. அலறா வெளியே, எல்லாரும்
ஒண்ணுமே பண்ண முடியாது போ.
அலறா வெளியே வெளியா. ஜுவரம் வரத அப்படி வந்துரு, கால் அங்க வைக்குது.
கத்திரிக்கா.
கிளிப்பு எத்தனை இன்ச்சுடா? 3 இன்ச்சா மொத்தம்? 3 இன்ச்சாடா? 3 கிளிப் இன்ச்சா?
ஒண்ணுமே இருந்துச்சுடா, அரையில மட்டும் தான் இருந்துச்சு.
அரையில மட்டும் ஒண்ணு இருந்துச்சு, அவ்வளவுதான்.
ஏ ரெண்டு நீண்டுக்கும் எங்க எப்படி வந்துச்சு கால் கொடி வேண்டாம் அங்க வைக்குது. நாங்க
நோ, இந்த இடத்துல நல்லா தான் இருந்துச்சு. ரெண்டு எல்லாம் சரியா இருந்துச்சு.
இல்ல இல்ல, சென்டர் யாரும் வாங்கல.
ஏய் கிரியா, கள்ளப்பொடி சண்டையில
தேய்ச்சி விட்றா, டேய் இருடா, தேய்ச்சி விட்றா, சும்மா நிறுத்துறா.
இங்க சோவ நிக்கடா.
செவனா.
சிலாய்க்கல என்ன பருதீங்க? ஏன்
ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒண்ணுமே பண்ண முடியாது. டேய் அது யாரா என்ன புடிச்சிருந்தா சரணா
அதானவா நீ காத்தி அண்ணா மாடு திரும்ப சூப்பரா வந்துருக்காரு.
உங்களுக்கு என்ன
அடா எங்க அண்ணன்டா.
கார்த்தி அண்ணன்டா,
இவர் யாரு தெரியுமா?
போதுடா.
கார்த்தி அண்ணன்டா.
டேய் கம்முனு இருங்கடா. டேய்
ஏய், எங்க அண்ணன்டா அவரு?
ஏய்
அசோகனை அடிக்க போறாங்க அப்புறம் என்ன?
அசோகனை விட்டு முன்ன திடீர்னு ஓடுறது.
சூப்பர்.
ஏய் யாரையும் ஒதுங்கிடுறாரு.
ஓடுறது முன்ன.
ஏய் இரு இரு இரு, பொறுமையா இருடா, கத்தாதீங்க.
கேமரா இரு, இரு.
பண்ணிடுறாங்க, சரி வா. அங்க அடியில அடி அடியில அடி. போலாமா? இரு இரு, வாய் கூத்து வேண்டா.
ஓட்டு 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 ஓட்டு.
ஏய் புஷ்ணாடா, டேய் தண்ணி குடி.